வணக்கம். திமுகவினரின் குழந்தைகள் மட்டும் மூன்றாவது மொழி படிக்க வேண்டும், ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். அரசு பள்ளிகளில் 52 லட்சம் மாணவர்களும் தனியார் பள்ளிகளில் 56 லட்சம் மாணவர்களும் படிக்கின்றனர். சிபிஎஸ்இ உட்பட பல பாடத்திட்டங்களில் படிக்கின்றனர். இதன் வாயிலாக குறைந்தபட்சம் 30 லட்சம் மாணவர்கள் மூன்று மொழிகளை படிக்கின்றனர். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷின் மகன் பிரெஞ்சு படிக்கிறார். திமுகவினரின் குழந்தைகள் மூன்று மொழி படிக்க வேண்டும், ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடாதா? ஒரு தரப்பு மேலே செல்கிறது. கல்வி தகுதி குறைவாக உள்ளவர்கள் கூலி வேலை, தோட்ட வேலை, தூய்மை பணியாளர் வேலையை இதை செய்து கொண்டிருக்கின்றனர். தமிழகத்தில் ஆண்ட கட்சிகள், ஆளும் கட்சிகள், புதிய கட்சிகள் அனைத்தும் ஒரு பக்கம் நில்லுங்கள். பாஜக தனித்து நிற்கும். அரசு பள்ளிகளில் 52 லட்சம் மாணவர்களுக்கு மட்டும் ஏன் இருமொழி? ஜெய்ஹிந்த்.